கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்தித்து உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. அன்பானவர்களே, இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டு பனிரெண்டு அதனுடைய ஒரு பகுதி. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று தீர்க்கதரிசி ஆண்டவரை குறித்து கிடைச்ச வெளிச்சத்தை, வெளிப்பாட்டினை சொல்லுகிறார். திட்டமும் தெளிவுமான ஒரு தீர்க்கமான வார்த்தை. கர்த்தரை அவர் புரிந்து கொண்ட விதம், அவர் எப்படிப்பட்டவர் என்று நமக்கு அழகாக தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். இன்றைக்கும் பல்வேறு அலுவலர்கள் பலவிதமான காரியங்களை உள்ளடக்கித்தான் நம்முடைய பயணங்கள் அனுதினமும் நடந்து கொண்டே இருக்கிறது. எத்தனையோ விதமான காரியங்களை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் நம்முடைய நகர்வுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி பலவிதமான நம்முடைய முயற்சிகள் சில நேரங்களில் தோற்று போனதாக காணப்படுகிறது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, இந்த வருஷத்தின் துவக்கத்தில் பல்வேறு திட்டங்களோடு எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, நமக்கு முன்பாக போகிறதாக இருக்கிறது. அதே போல நமக்கு பின்னால அவர் இருந்து நம்மை காக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். ஆகவே நாம் ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளலாம். இந்த காரியத்தில் எனக்கு முன்பாக கர்த்தர் போகிறார் என்ற வெளிச்சத்தை நாம் பெற்று அதன் பிறகு போவது நல்லது. கர்த்தருடைய நடத்துதலை அதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். எந்த விதத்திலும் ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்னால போகிறது. ஆம், அன்றைக்கு மாபெரும் திட்டத்தை மோசேனுடைய கையில கொடுத்த போது அவன் பல விதங்களில் யோசித்தான், தயங்கினான், பின்வாங்கத்தான் பார்த்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னாரு, மோசே உனக்கு முன்பாக என் சமூகம் முன்னால போகும் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் கொடுத்த வேலையை அவன் செய்வதற்கு புறப்பட்டான். வெற்றியாகத்தான் முடிந்தது. அன்பானவர்களே, இந்த வருஷத்திலையும் துவக்கத்துல பல்வேறு விதமான கேள்விகளோடும் நம்முடைய புறப்பாடு, நம்முடைய பயணங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அப்படி பயணப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, தீர்க்க தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, ஆண்டவர் உங்களுக்கு முன்னால போகிறார், ரெண்டாவது பின்னால இருந்து அவர் காக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் பயப்படாதீர்கள். ஆண்டவருடைய சமூகமும் பிரசன்னமும் உங்களை சூழ்ந்திருப்பதால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள்.
பின்புறத்திலையும் நமக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஆகவே பயப்படாம ஆண்டவர் எனக்கு முன்னால போவதால் என்னுடைய காரியம் ஜெயமாயிருக்கும் என்ற விசுவாசத்தோடு உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களை காக்கிறார். அவருடைய நிழல், அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாது. நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன், அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் பல்வேறு காரியங்கள் நிமித்தமாக காத்திருக்கிறதான பிள்ளைகளுக்கு தீர்க்கன் மூலமாக சொன்ன வார்த்தையை ஆண்டவரே இன்றைக்கு நினைப்பூட்டினீர். ஆமாண்டவரே, எங்களுக்கு முன்பாக நீர் போகிறீர், எங்களை பிறகே நின்று பின்னால நின்று எங்களை காக்கக்கூடியவராயிருக்கிறீர். ஆகவே எல்லா விதத்திலும் முன்னையும் பின்னையும் நீர் இருப்பதனால் நாங்கள் நிச்சயமாக எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவோம். அப்படிப்பட்ட வெற்றியை இந்த நாளில் எங்களுக்கு கர்த்தர் தந்தீர். நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.